வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. வார வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், எந்த கிரகநிலைகள் எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்குது, அந்த கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம பதிவுகள் எல்லாருடைய மனசுலையுமே இடம்பெற்றிருக்கு. கடல் கடந்து போய் பல வெளிநாடுகளில் உள்ள நமது தமிழ்வாழ் மக்களுக்கு நம்மளுடைய பதிவுகள் பார்த்து எல்லாருடைய மனசுலையுமே இடம்பெற்றிருக்கு. நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவும் இன்னைக்கு நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து வெற்றி நடை வீர நடை போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். உங்களுடைய நல்ல மனசுக்கு இது நடந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அதாவது நம்ம யார் கூட பேசுகிறோம், யார் கூட பழகுறோம், அவங்களுடைய வைப்ரேஷனும் நமக்கு வரும்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நான் பேசக்கூடிய இந்த பதிவுகளை பார்க்கக்கூடிய நபர்கள் எனக்கு தெரிஞ்ச 100% நல்ல மனசுக்காரங்க தான், நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்டவங்க தான். ஏன்னா நீங்கள் தான் எதிர்காலத்தை நல்லபடியாக கையில் பிடிக்கிறதுக்கான அந்த திறமையும் தகுதியும் கொண்ட நபராக இருப்பீங்க. ஏன்னா அதற்கான சிந்தனைகள் தானே உங்களுக்கு இருக்குது. அப்போ எதை தேடுறோமோ அதானே கிடைக்கும். நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகும். சரிங்களா? இந்த பதிவு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் உங்கள் கண்களில் பட்டிருக்கு, உங்கள் காதுகளில் இது கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாவே காரணம் இல்லாமல் இல்லை. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம பதிவுகள் எல்லாருடைய மனதிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நாம் கொடுத்த 100% நேச்சுரலாக ரொம்ப பவர்ஃபுல்லாக நல்ல அதிர்வலையில் கொடுக்கக்கூடிய இந்த சாம்பிராணியும் எல்லாருடைய லைஃப்லையும் இன்றைக்கி மாற்றத்தை ஏற்படுத்திருச்சு, நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கிட்டு இருக்கு. இதை தான் நான் சொன்னேன், அடிப்படை அஸ்திவாரத்தில் ஒரு விஷயம் சரியாயிடுச்சுனாவே மேலே எல்லாமே சரியாயிரும். நம்ம இப்போதைக்கான தீர்வை தேடுறோம், அது மிகப்பெரிய தவறு. நிரந்தர தீர்வை தேடுபவன் தான் உண்மையிலுமே புத்திசாலி, அவன்தான் ஒரு திறமையான நபர்கள். சரிங்களா? அப்போ நம்ம லைஃப்பில் எங்கே ஒரு ப்ராப்ளம் ஆரம்பிக்குதுன்ற அந்த இடத்த தேடி போனீங்கன்னா அந்த இடத்த சரி பண்ணிட்டாவே எல்லாம் சரியாயிரும். அப்போ நமக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடிய இந்த அதிர்வலைகள், அதுதான் இங்கே உண்மையான விஷயம். அந்த நல்ல அதிர்வலைகளை தரக்கூடியது தான் இந்த மூலிகை சாம்பிராணி கொடுக்க. இதில் ஆட் பண்ணியிருக்க எல்லா மூலிகைகளும் சக்தி வாய்ந்த மூலிகைகள். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொடுத்துருந்த அந்த இலவச ஆன்மீக பொருட்கள் ஆஃபர் இருக்குதுங்க ஐயா, இருக்குது, தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆடி மாதத்தில் கொடுத்தோம், எல்லாரும் தொடர்ந்து இப்போ வரைக்கும் அந்த ஆஃபரில் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த இலவச ஆன்மீக பொருட்கள் இலவசமாக கொடுத்தாலும் ஒரிஜினல் அது, தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரமும் இன்றைக்கி எல்லாருடைய வீட்லேயுமே இடம் பெற்றிருக்குது. இந்த கந்திருஷ்டி பிரச்சனையே இனிமேல் நம்ம அதை ஐயா, அதாவது இங்கே யார் என்ன மைண்டை வச்சு மனசில் என்னத்தை நினச்சி நம்மளை பார்க்குறாங்க, நல்ல பார்வை பார்க்குறாங்களா இல்லை நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறாங்களான்னு இங்கே யார் மனசுக்குள்ளேயும் பூந்து நம்மளால் பார்க்க முடியாது. நம்முடைய தற்காப்பு தான் இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே அதுக்காக மனிதர்களே இல்லாத இடத்துலையும் நம்மளால் போய் வாழ முடியாது. இங்கே சில உறவுகளை மூஞ்சில் அடித்த மாதிரி இனிமேல் என்னை பார்க்காத பேசாதன்னு சொல்லவும் முடியாது. அப்போ நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய அதிர்வலைகள் பவர்ஃபுல்லாக இருக்கணும். யாருடைய கந்திருஷ்டியும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்காக கொடுத்தது தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரம். பூஜைக்கானது இல்லை. இதை நீங்கள் பூஜை அறையில் நம்ம சூடம் ஏற்றுற மாதிரிலாம் கற்பூரத்தை வச்சு ஏற்றிடாதீங்க. இது வந்து கந்திருஷ்டிக்கான கற்பூரம் மட்டும்தான். 25 கிராம் டப்பா தரோம், 60 ரூபாய்க்கு தரோம். வேணுன்றவங்க தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். சாம்பிராணியும் இப்போ வாங்குறவங்க எல்லாம் சாம்பிராணி கற்பூரம் ரெண்டுமே சேர்த்து தான் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. சரி, இப்போ நம்ம மேசராசிக்காரர்களுக்கான இந்த விஷயத்தை பார்ப்போம். மேசராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், எந்த மாதிரி எதிர்காலத்தை எதிர்நோக்கி போகிறாங்கன்றது எல்லாமே கடந்த காலத்தில் நம்ம சொன்ன பதிவுகளில் அக்கு வேற ஆணி வேற A to Z தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன விதம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு, எல்லாருடைய மனசுலையும் இடம் பெற்றுருச்சு. அதனால தான் ஐயா அடுத்த பதிவுகளை போடுங்க, நான் வந்து சிம்ம ராசி, நான் வந்து கன்னி ராசி, எனக்கு சொல்லுங்க சொல்லுங்கன்னு எல்லாருமே வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. உங்களுடைய ஆவல் எனக்கு புரியுது. என்னன்னா, இதான் நான் சொன்னேன்ல, மனிதனுக்கான ஒரு இயற்கையான ஒரு எண்ணம் என்னன்னா, எப்படியாவது நம்ம லைஃப் நல்லபடியாக மாறிடணுன்ற எண்ணம் தான். இன்னை வரைக்கும் எல்லாம் நல்லபடியாக நாளைக்கு மாறிட்டாலும் ஐயா இங்கே வெற்றி அடையிறது கூட பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க மேஷராசி நண்பர்களே, வெற்றி அடையிறது பெரிய விஷயமே இல்லை. எப்படியோ ஒன்று தட்டு தடுமாறி நம்ம தோல்வியப்ப நம்ம கிடைச்ச அனுபவங்களை வச்சு ஏதோ ஒரு வெறியில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோன்னு வைங்க. அந்த வெற்றியை நிலைநாட்டி கொள்வதுதான் நீங்கள் எடுத்த முயற்சியை விட பல மடங்கு கஷ்டம். அதுதான். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்த அடைஞ்சிட்டிங்கன்னா அங்கே தக்க வச்சு நீங்கள் நிற்கணும். அதுதான் நீங்கள் யாருன்றதை ப்ரூவ் பண்ணுற நேரமும் அதுதான், நீங்கள் ப்ரூவ் பண்ணுற இடமும் அதுதான். அப்போ தான் தெரியும் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்கான நபர்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே மிகப்பெரிய இடத்த உடனே அடைஞ்சு உடனே காணாமல் போனவங்களும் இருக்காங்க. ஆகவே மேஷ ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கும் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆனால் 6ஆம் வீட்டில் அவர் இருந்தால் தப்பு இல்லை, அது கூட சனியுடைய பார்வையும் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா மனசுல இப்போ இந்த ராசிக்காரர்கள், அதாவது உங்க ராசிக்கு அதிபதியானவர் சனிக்கும் உள்ள ஒரு தொடர்புன்றது தான் ஒரு பகை. அந்த பகைங்கிறதுனால தான் இப்போ மனசுல ஒரு பய உணர்வு நிச்சயமா இருக்கும். மேஷ ராசிக்காரர்களிடம் கண்டிப்பாக உங்க மனசுல ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். அது சில பேருக்கு இனம் புரியாத பயமாகவும் இருக்கலாம், சில பேருக்கு வேலை இன்னும் கிடைக்கலையன்ற பயம் இருக்கும், சில பேருக்கு திருமணம் இன்னும் ஆகலையன்ற பயம் இருக்கும், சில பேருக்கு என்னதாப்பா நம்ம எதிர்காலத்தை பண்ண போகிறோம், நம்ம எப்படி வாழ போகிறோம், என்னத்தை பண்ண போகிறோம், இப்படி நம்ம லைஃப்பில் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கேன்னு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்த நபர்கள் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. ஏன்னா சமீப காலமாக மேஷராசிக்காரருடைய ஜாதகங்கள் நிறைய பேர் பார்க்குறப்ப சொன்ன ஒரே விஷயம், ஐயா முன்ன மாதிரி இல்லை, இப்போ என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று உறுத்திட்டு இருக்குங்க, ஏதோ ஒரு பயமாக இருக்குது, அப்படி நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, இப்படி நடந்துருமோன்னு நானே என் மனசுக்குள்ளே அதையும் இதையும் நெகட்டிவாக யோசிச்சுட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா மன உளைச்சல் வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு காரணம், சனி பகவான் சமீபத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடு, சரிங்களா? அப்போ இந்த ஏழரை சனியுடைய ஒரு ஆரம்ப கட்டம் இன்னொரு விதத்தில் பார்க்கும் பொழுது சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது தெளிவான சிந்தனை இருக்கும். அப்போ பாருங்க, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் தெளிவான ஒரு சிந்தனையை கொடுத்தாலும் ஏழரை சனியுடைய ஆரம்ப காலகட்டமாக இருக்கிறதுனால மனசுல ஒரு இனம் புரியாத குழப்பமும் பயமும் அதுவும் இருக்கும். அப்போ பார்த்தீங்களா, ஒரு பக்கம் தெளிவான சிந்தனையை சூரிய பகவான் தராரு, இன்னொரு பக்கம் ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டம் சனி பகவான் தாக்கத்தில் குழப்பமும் பயமும் வந்துடு. அப்போ ஒரே நேரத்தில் ஒரு மனிதனை ஒரு நல்லது ஒரு கெட்டது ரெண்டுமே வந்து தொடர்பு கொண்டால் அந்த மனிதன் எப்படி இருப்பான்? எப்படி இருப்பான்னா, ஒரு எப்படி சொல்றது, கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும், காலையில் நல்லா இருக்கும், மதியம் ஒரு குழப்பம் வரும், ஈவினிங் நல்லா இருக்கும், நைட்டு ஒரு குழப்பம் வரும். இப்படி ஒரு நிலையற்ற தன்மை, அதுதான் மனசுல ஒரு நிலையற்ற தன்மையை எதிர்கொண்டு இருக்கிறார்கள் மேஷம் ராசியில பிறந்த நல்ல உள்ளங்கள். உண்மையிலுமே சொல்லணும்னா மேச ராசிக்காரங்க வெள்ளந்தி மனிதர்கள், எல்லாத்தையும் நம்பக்கூடிய நபர்கள். ஆனால் அந்த நம்பிக்கை கண்மூடித்தனமாக வைக்கிறது ஒரு காலகட்டத்தில் தவறுன்னு புரிஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட சில நபர்கள் இவங்க முன்னாடி சில சூழ்நிலைகளில் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதும் இவங்க மனசுல ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கும், சரிங்களா? அப்போ ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மனநிலை தான் தற்பொழுது உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதே போல் தனஸ்தானபதியான சுக்கிர பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கார். 4ஆம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் எப்போவுமே நல்ல ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு தோணும், சரிங்களா? ஒரு பிராண்டடாக சில விஷயத்தை எதிர்பார்க்க தோணும். அதாவது கையில் பணம் இருக்கோ இல்லையோ ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கான எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படியோ அதை விடுங்க, ஆனால் எதிர்காலத்திற்கான ஒரு லக்ஸரி லைஃபுக்கான எண்ணங்கள் இப்போ வரைக்கும் இவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் அவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கையும் இருக்கும், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு எப்படியாவது நம்ம நினச்ச வாழ்க்கையை அடைஞ்சிருவோம்ப்பா அப்படின்ற நம்பிக்கை தான் இவங்களை இன்னை வரைக்குமே ஓட வைக்கிது, சரிங்களா? அதே நேரத்தில் சூரியனும் கேது புதன், சூரியன் கேது புதன் 3 பேரும் 5ஆம் வீட்டில் இருந்தால் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு கிளாரிட்டி எதிர்பார்க்கலாம், அதில் ஒரு தெளிவு எதிர்பார்க்கலாம், சரிங்களா?
அப்போ பாருங்க, நான் திரும்ப சொல்கிறேன், மன சிந்தனை தெளிவுகள் ஒரு பக்கம் வரும் தான், இன்னொரு பக்கம் அதுக்கு எதிரியாக பயமும் குழப்பமும் இருக்கும். அப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இதுதான் ப்ளஸ் இந்த நேரத்தில், இதுதான் மைனஸ்ன்னு தெரிய வருது. எப்படி தெரிய வருது? ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது. அதை நீங்களே உணர்ந்திருப்பீங்க சில சூழ்நிலைகளில். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த பதிவை ஏன் இவ்வளோ அழுத்தமாக இவ்வளோ நம்பிக்கையாக நான் சொல்கிறேன்னா, அடிப்படை விதியான ஒரு விதியை நம்புகிறேன். என்ன நம்புறேன்னா, ஒரு அதிர்வலைகள், அதற்கான அதிர்வலைகள் உள்ள மனிதனை தான் கனெக்ட் பண்ணும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், எல்லாரெல்லாம் உங்களுக்கு கனெக்டே ஆக மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையெல்லாம் நீங்கள் க்ளோஸ் ஆகவே மாட்டீங்க. உங்களை போல எண்ணங்கள் கொண்ட நபர்களிடம் மட்டும்தான் நீங்கள் போய் சேருவீங்க, பழகுவீங்க, பேசுவீங்க. அது நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு நல்ல எண்ணம் கொண்டவர்கள் கனெக்ட் ஆவாங்க. தீய எண்ணம் கொண்டவர்களுக்கு அதற்கான நபர்களை தான் தேடுவாங்க, அதற்கான நபர்கள் தான் வந்து சேருவாங்க. அப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய இந்த பதிவுகள் நல்ல அதிர்வலைகள் உள்ள உங்களை தானே வந்து சேரும். அதனால தான் அந்த நம்பிக்கையில் தான் இவ்வளோ போல்டாக நான் சொல்கிறேன். அப்போ பாருங்க, இந்த நேரம் இந்த சிந்தனைகள் உங்களுக்கு தெளிவாக வருது, சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் மிக தெளிவாக உங்களுக்கு சூரிய பகவான் தராரு. ஆனால் சனி பகவானால் வரக்கூடிய குழப்பத்தையும் பயத்தையும் நம்ம இடம் தரக்கூடாது. அதுதான் இங்கே முக்கியம். எது மைனஸோ அதுக்கு இடம் தரக்கூடாது, எது ப்ளஸ்ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் நல்லபடியாக மாற்றி அதன் மூலமாக நல்லதை பெறுவதற்கான வழிகளை தேடுபவர்கள் தான் அந்தந்த காலத்தில் எந்த காலமாக இருந்தாலும் முன்னேறக்கூடிய நபர்கள் அவர்கள்தான். சரிங்களா? ஆகவே இந்த காலகட்டம் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், மேசராசிக்காரர்கள் எத்தனை விஷயத்தில் எத்தனை பேர் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுருக்காங்க. எல்லா இடத்துலையும் உங்களுடைய சிந்தனைகளும் உங்களுடைய முயற்சிகளும் தான் உங்களை அடுத்தடுத்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. வேற யாரும் திடீர்னு வந்து வானத்திலேருந்து குதிச்சு வந்து எந்த விஷயத்தையும் இங்கே நம்மளுக்கு மாற்ற போகிறது கிடையாது. இறைவனுடைய அருளே நம்மளுக்கு எப்படி இருக்குது, இறைவன் யார் அப்படின்ற ஒரு தேடல் இருந்தால் அதான் நம்ம சொல்லியிருக்காங்கல்ல, இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். உங்ககிட்ட இருக்கார், எங்கிட்ட இருக்கிறார், எல்லார்கிட்டையுமே இறைவன் இருக்கார். நம்ம மனசை பொறுத்து இருக்கார். மனம் நல்லபடியாக இருந்தால் இறைவனே வந்து குடியேறிடுவார். நீங்கள் கோயிலுக்கே போகலைனாலும் உங்கள் மனசு நல்ல மனசாக இருக்குது, நல்லதை தேடக்கூடிய நீங்கள் நல்ல மனசாக இருக்கிறவங்க தான்ப்பா கஷ்டப்படுறாங்க, நல்லவங்க தான்ப்பா மேலும் மேலும் கஷ்டப்படுறாங்க, இந்த வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்காதீங்க. ஏன்னா இங்கே கடவுளுடைய அருளோட சேர்த்து கர்மாவும் இருக்குது, அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும். நீங்கள் எதை இன்றைக்கி மனசில் நினைக்கிறீங்களோ, இன்றைக்கி 1008 கஷ்டம் இருக்கலாம், இன்றைக்கி ப்ராப்ளம் இருக்கலாம், உங்களுக்கு ஏதோ என்னப்பா இவ்வளோ நல்லவனாக இருந்தால் நான் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேன், அப்போ கெட்டவங்களாம் இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, இப்படிலாம் யோசிக்க தோணும். ஒரு மனிதன், ஒரு இயற்கையாக ஒரு மனிதனுடைய மனசு இப்படிலாம் யோசிக்கிறது தோண வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுதான் சரின்னு நினச்சி அந்த பாதையில் போயிடாதீங்க. ஏன்னா இங்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் காலம்தான் சரியான பதிலை சொல்லும். மனிதர்கள் சொல்லக்கூடிய பதிலை விட உங்கள் வாழ்க்கையில் காலம் சொல்லக்கூடிய பதில்தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒரு தப்பே ஒருத்தன் தெரிஞ்சே தவறு பண்ணி சில பேர்த்த வந்து ஒரு மனிதன் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான், அவங்க கஷ்டத்தை பார்த்து ஒருத்தன் சந்தோஷப்படுறான்னா அவன் அந்த நேரம் நல்லா பேரு புகழ் பணம் எல்லாம் இருந்தாலும் அந்த காலம் கொடுக்கக்கூடிய பதிலடி எந்த மனிதனாலையும் தர முடியாத ஒரு அடியை அந்த காலம் கொடுத்துரும். அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஒரு நபர்களிடம் புதுசாக நீங்கள் பேசுகிறீங்க பழகுறீங்கன்னா கூட அவசரமாக ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. கொஞ்சம் காலத்தை அவங்களுக்கு கொடுத்து பாருங்க. அந்த காலம் உங்களுக்கு உணர்த்தும் அவன் சரியான நபரா அல்லது தவறான நபரா என்பதை. ஏனென்றால் காலம் செல்ல செல்ல ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மனிதன் யார் என்பதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும். ஏன்னா இங்கே நீங்கள் வந்து உங்களுடைய சுயஜாதகம், உங்களுடைய ராசி கட்டம், நவாம்சம் கட்டம் என்ன சொல்லுது, உங்களுடைய தசாபுத்தி என்ன சொல்லுதுன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு ஆவல் அதிகமாக இருக்கோ, அதே போல தான் இந்த பிரபஞ்சம் ரீதியாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஆவல் இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பிரபஞ்சமாகட்டும் ஜோதிடமாகட்டும் எதுவாகட்டும், உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்தால் போதுமானது. மற்றபடி ஏன் போதுமானது போதுமானதுன்னு நான் சொல்கிறேன், ஏன் நான் எதையுமே அளவோட கொண்டு வாங்கன்னு சொல்கிறேன்? ஐயா, இங்கே உங்களுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கு தேவையான விஷயத்தை அளவோட உள்ளே கொண்டு வந்துட்டு அதன் மூலமாக மகிழ்ச்சி அடைந்து இந்த வாழ்க்கையை வாழ இந்த நேரத்தை பயன்படுத்துங்கள். அதைத்தான் நான் சொல்கிறேன். இங்கே நேரம் காலம் ரொம்ப பற்றாக்குறை. ஒன்றும் இல்லை, உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய ஆயுள் ஸ்தானம் வந்து கிட்டத்தட்ட உங்களோட ஆயுஸ் வந்து அதில் ஒரு 100 வயசு 110 வயசு இருக்குன்னு வைங்க. அதில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம், 110 வயசு இருக்குன்னு வைங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த காலத்தில் 110 வயசு உண்மையிலுமே ஜாதகத்தில் உள்ள மாதிரி நம்மளால் வாழ்ந்துட முடியுமா? நடைமுறையில் சாத்தியம்ன்ற ஒரு விஷயமே இதுக்குள்ளே வருது இல்லை, நம்ம யோசிக்கிறோம்ல. ஓகே, 100 வயசு இருக்குப்பா, நான் 100 வயசு வரைக்கும் ஜாலியாக இருப்பேன்ப்பா, எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு எந்த தைரியத்தில் நம்ம இருக்க முடியும்? அப்போ இங்கே கிரகநிலைகள் பலன்களை சொன்னாலும், உங்களுடைய சுயஜாதகம் ஒரு விஷயத்த சொன்னாலும், நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களும் இங்கே கவனிக்க வேண்டியது இருக்கு. 4 திசையிலும் நம் பார்வைகள் இருந்து தான் ஆகணும். அப்போ மேசராசிக்காரர்கள் இந்த நேரம் இந்த கணம் நீங்கள் ஆரம்ப கட்டமாக இருக்கு, சரிங்களா? ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டமாக இருக்கு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடந்த இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் நீங்கள் மனக்குழப்பத்தில், மனவேதனையில், மன பயத்தில் உள்ளீர்கள். அதை எதிர்த்து தான் நீங்கள் இந்த நேரத்தில் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும். ஒன்றும் இல்லை, ஒரு தினமும் வேற ஒன்றும் பண்ணாதீங்க. தினமும் காலை இல்லைன்னா மாலை ஏதோ ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு 5 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க வேற எந்த, நான் உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த ஊர் விட்டு இந்த ஊருக்கு இந்த இருக்கிற கோயிலை போய் பாருங்க, இதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல. நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான்.
மனதை அமைதிப்படுத்தி அந்த ஆழ்ந்த ஒரு அமைதிக்கு போய் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நிம்மதியாக கண்களை மூடி அமைதியாக இருங்க. அந்த அமைதி சாதாரண அமைதின்னு நினச்சிடாதீங்க. அந்த ஆழ்ந்த தியானம் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தும். ஐயா, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நீங்கள் நல்ல வைப்ரேஷனில், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கிரகநிலைகள் நடந்தாலும் என்ன விஷயங்கள் நடந்தாலும் நல்லதை நீங்கள் அடையக்கூடிய மனிதனாக மாறிடுவீங்க. அந்தளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாகிடுவீங்க. ஏன்னா இங்கே மனித சக்தியை விட பெரிய சக்தி எதுவும் கிடையாது. அப்போ அந்த பவர்ஃபுல் வைப்ரேஷன் நம்மக்கிட்ட இருக்கணும். அது மேஷ ராசிக்காரர்களிடம் நிச்சயம் இருக்கணும். ஏன்னா நீங்கள் உண்மை சொல்லணும்னா இவங்க கிட்ட இருக்கிற சில மைனஸ் தான் என்னென்னா, எந்த விஷயமா இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது வாழ்க்கை ரீதியாவோ எதுனாலும் பின்னாடி போய் நிற்காதீங்க யார் பின்னாடியும். அதாவது மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறத விஷயத்த நான் சொல்லலை, மற்றவங்களுக்கு தட்டி கொடுத்து முன்னேற வைக்கக்கூடிய விஷயத்த நான் சொல்லலை. நான் சொல்லக்கூடிய விஷயம், இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நான் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, ஐயா நீ வந்து ஒரு பணம் போடுப்பா, நீ பணம் போடு, நீ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணு, உனக்கு வந்து மாதம் மாதம் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் உனக்கு நான் லாபமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆ சரி ரைட் ஓகே பரவாயில்லையே, இது நல்லா இருக்கே, பணம் நான் போடுவேன், வேலையும் அவன் செய்வான், ஆனால் லாபம் எனக்கு வந்துட்டு இருக்கும், அப்போ நான் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. அப்போ நீங்கள் அவனுக்கு பின்னாடி நிற்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அந்த அந்த கடையை நடத்தக்கூடிய உங்கள் நண்பன் பல வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கிறார். பிஸ்னஸை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கான அவர் முகந்தாங்க தெரியும், அவருடைய வைப்ரேஷன் தான் அங்கே வேலை செய்யும். அந்த கடைக்கு வர்றவங்க, வாங்குறவங்க, போகிறவங்க எல்லாரையும் அவருக்கு தான் தெரிய வரும், அவருக்கு தான் பழக்கம் ஏற்படும். அப்போ நாளைக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்னு சொல்லி அவர் இதுலேருந்து விலகிட்டா, ஆப்போசிட்லேயே ஒரு கடையை போட்டுட்டா அங்கே தான் கல்லா கட்டும், அங்கே தான் கூட்டம் ஏறி இறங்கும். இங்கே உங்களை யாருக்கும் தெரியாது, இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க. அப்போ மேஷராசிக்காரர்கள் இவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம்தான் இது. எந்த ஒரு விஷயம் எதுனாலும் நீங்கள் முன்னாடி நில்லுங்க, அதற்கான திறமையும் தகுதியும் நீங்கள் வளர்த்துக்கோங்க. இங்கே எதுவும் எல்லாரும் வந்து பிறக்கும் போதே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்தவங்களாம் இங்கே யாரும் கிடையாது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எந்த அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைய அடைய அந்த வெற்றியை மறந்துடணும். மேசராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான ஃபார்முலா இது. நீங்கள் சக்ஸஸ் ஆகிறீங்களா மறந்துடுங்க அந்த சக்ஸஸை. திரும்பி நீங்கள் ஆரம்ப கட்ட, இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிக்கும் போது எவ்வளோ பயம் இருக்கும் மனசுக்குள்ளே. ஐயோ இந்த பிஸ்னஸ் கரெக்டாக பண்ணும்பா, கரெக்டாக லாபத்தை கொண்டு வரணும்ப்பா, அப்படி கரெக்டாக காலையில் அதிகாலை 4 மணிக்கு கடையை ஓப்பன் பண்ணணும்னா 3 மணிக்கே எந்திரிச்சு ஓடுவோம். அப்போ அந்த பிஸ்னஸில் நல்ல இன்கம் வரணும், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், சரியாக கொண்டு போகணுன்ற அந்த அக்கறை இருக்கும். ஆனால் அதே அந்த பிஸ்னஸ் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ஒரு 4-5 பிரான்ச்சு போட்டு நீங்கள் டெவலப் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு அலட்சியம் வரும், பெரும்பாலான நபர்களுக்கு வருது. ஆனால் ஒரு சில நபர்கள் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி இன்னும் இந்த விட இன்னும் பர்ஃபெக்டாக மாறிடுவாங்க. ஆனால் அது எல்லாருக்கும் நடக்குதான்னு கேட்டால் இல்லை. ஐயா, இங்கே எல்லாருக்கும் எல்லா விஷயமும் வந்து கனெக்ட் ஆகுறது கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பிரபஞ்சம் ரீதியாகவே நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பிரபஞ்சம் ரீதியாக நீங்கள் சொல்லுங்கள், எல்லாருக்கும் இந்த விஷயம் போய் கனெக்ட் ஆயிரும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. ஐயா, இங்கே பெரும்பாலான நபர்கள் ஒரு வட்டத்துக்குள்ளேயே தான் கிடக்குறாங்க. இவ்வளோதான், இதுதான் வாழ்க்கை, இவ்வளோதான் லைஃபு, இதுதான் நமக்கு கிடைக்கும், இதை தாண்டி வேறு ஒன்றும் இல்லை, நம்மளால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே நிறைய பேர். அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த பிரபஞ்சம் சார்ந்த விஷயங்கள் கூட ஒரு மனிதனுக்கு அவ்வளோ சீக்கிரம்லாம் கனெக்ட் ஆகாது. உங்கள் கண்ணில் அது படுது. இப்போ இந்த பதிவை கூட நான் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவும் நான் எந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன், காரணம் இல்லாமல் இந்த பதிவு ஏன் உங்கள் கண்களில் விழுந்திருக்கு, நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் எதுக்கு கேட்டுட்டு இருக்கணும்? காரணம் இல்லாமல் நடக்குமா? அந்த அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய மனிதன் நீங்கள் தான். இப்போ நான் பேசக்கூடிய இந்த நல்ல வார்த்தைகளை ஈர்க்கக்கூடிய மனிதன் நீங்கள் தான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் தான். அப்போ உங்களுக்கு அதுக்கான பலன் வருமா வராதா? வரும், நிச்சயம் வரும். அந்த நல்லது உங்களை தேடி நிச்சயம் வரும். இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுக்கும்போது கூட ஏன் அத்தனை வார்த்தைகள் நம்ம அதிகமாக சொல்லி கொடுத்தோம்? ஐயா, இங்கே வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்கு. இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுக்கறது நிறைய சில பேர் வந்து ஐயா இவங்க பிஸ்னஸ்க்காக சொல்கிறாங்க அப்படின்னு. ஏங்க நம்ம சேனலில் 1 மில்லியன் சந்தாதாரர்கள் இருக்காங்க. நம்ம நினச்சா இன்னும் எவ்வளோ விளம்பரம் பண்ணி ப்ரொமோட் பண்ணி எல்லாத்துக்கும் இதை வாங்க வைக்கலாம், கடை கடைக்கு போடலாம். ஆனால் நம்ம அதெல்லாம் பண்ணல. நம்ம பதிவுகள், ஏன்னா நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க கேட்ட ஒரு விஷயந்தான் இது. அது 2-3 வருஷமாக பண்ண முடியல, இப்போ தான் பண்ணோம். அந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுக்கறதுக்கு காரணமே நம்ம பதிவுகளை பார்த்த, நம்மிடம் ஜாதகம் பார்த்த கேட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரபஞ்சத்தினுடைய சில ஆற்றல் என்ன என்பது ஒரு மனிதனுக்கு தெரிய வருது கடினம். ஆனால் தெரிய வருது, இதெல்லாம் உங்கள் கண்ணில் படுது, இதெல்லாம் உங்கள் காதில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாவே நீங்கள் கனெக்ட் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்களுக்கான முன்னேற்ற கதவுகளை அடித்து உடச்சி திறந்துட்டு வெளியே வந்துடுவீங்க. கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க, நல்ல இடத்துக்கு வந்துடுவீங்க. இதை நீங்கள் ஆழமாக நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஏதோ வீடியோ வியூஸ்க்காக, இந்த வீடியோக்கு லைக் வரணுன்றதுக்காக, கமெண்ட் வரணுக்காக யார் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்களோ உங்களுக்கு தான் அது ஏமாற்றம். ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் வெறும் இந்த புத்தகத்தில் எழுதின வார்த்தைகள் கிடையாது. அனுபவ ரீதியாக நடந்த வார்த்தைகள், அனுபவத்தின் பேரில் வந்த வார்த்தைகள். இப்போ ஒருத்தருடைய சுயஜாதகம் இந்த விஷயத்தை சொல்லுது, சரி ஓகே சொல்லுது, இந்த மனிதன் இந்த வாழ்க்கை முறையை இந்த கடவுள் வந்து அவருக்கு விதிச்சிருக்காரு, இதுதான் விதி, இதுதான் அவருடைய சுயஜாதகம், சரி ஓகே. இந்த சுயஜாதகம் சொல்லக்கூடிய பலன்களை அந்த மனிதன் அனுபவிக்கும் போது, அதை எதிர்கொள்ளும் பொழுது அந்த மனிதனுடைய மனப்போக்கு எப்படி இருக்கிறது, அந்த மனிதன் என்னென்ன சிந்தனைகளை விதைக்கிறான், யார் யார்கிட்ட பேசுறான், யார் யார்கிட்ட பழகுறான், அந்த மனிதன் எதை ஈர்க்கிறான், இதையும் யோசிக்கணுங்க.
இதையும் யோசிக்கணும். யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு விளையாட்டாக தோணலாம் சில பேருக்கு. நீங்கள் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், யோசிச்சு பாருங்க. நான் சொல்வதில் எவ்வளவு ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு அன்லிமிட்டெட் நல்லது இருக்குது அதில், அன்லிமிட்டெட் குட் வைப்ரேஷன் அதில் இருக்குது. அதை நான் திரும்ப சொல்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. கொஞ்சம் அமைதியாக ரிலாக்ஸாக கேட்டிங்கன்னா நல்ல பலனை அடையலாம். மேசராசிக்கார நண்பர்களுக்கு இந்த பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும். மனதளவில் ஏற்படக்கூடிய தெளிவான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் தாக்கம் இருந்தாலும் சனி பகவான் வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்யுங்க. தினமும் காகத்திற்கு உணவு வைங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு மாதம் ஒரு முறை அல்லது 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு டீ காஃபியாவது வாங்கி கொடுங்க. தண்ணீர் உள்ள இடங்களில் கவனமாக கடந்து போங்க. இரும்புகளை கையில் எடுக்கும்போது கவனமாக கையாளுங்கள். இந்த மேசராசி நண்பர்களுக்கு நல்ல உள்ளம் கொண்ட உங்களை போய் கடவுள் கைவிடுவாரா சொல்லுங்க பார்ப்போம். இங்கே எது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்குது. இந்த பதிவுகளை பார்த்ததற்கும் ஒரு காரணம் இருக்குது. நல்லதை அடையக்கூடிய மனிதனாக இனி நீங்கள் மாறுவீர்கள். இனி யாவும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.